மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையிலான ஐந்து இருபது போட்டித் தொடர் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்தியாவிலே ஆகவே மூன்று போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இந்தியா தொடரை ஏற்கனவே கைப்பற்றிய நிலையில் நான்காவது போட்டி நேற்றைய தினத்தில் விசாகப்பட்டினத்தில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் நியூசிலாந்து ஆட் வீரர்கள் சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை நேற்றைய தினத்தில் காண்பித்திருந்தார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட விக்கெட்டுக்காக சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். டெவன் கான்வோ மற்றும் டிம் சைஃபர்ட் ஆகிய இருவரும் அதிரடி காட்டியிருந்தார்கள். ஐம்பது பந்துகளில் நூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக ஒரு சிறந்த ஓட்ட எண்ணிக்கையை இலக்காக நிர்ணயிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வண்ணம் இருந்த வழக்கில் இருநூற்று ஐம்பது ஓட்டங்களை கடக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. டெவன் கன்வாய் இருபது ப இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்க. ஆகவே நூறு ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. அதன் முன்னதாக டிம் சாய்பாட் முப்பத்தி ஆறு பந்துகள் நான்கு ஓட்டங்கள் ஏழு ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக அதிகப்படியாக அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை அதிரடியாக பெற்றுக் கொடுத்திருந்தார். கிளெம் கிளிப்ஸ் பதினாறு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக இருபத்தி நான்கு ஓட்டங்கள். டேரல் மிச்சல் பதினெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் மூன்று அழகாக முப்பத்தொன்பது ஓட்டங்களை அதிரடியாக பட்டுக் கொடுத்திருந்தார். அவர் ஆட்டம் இழக்காதிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவரோடு மேட் ஹென்றி ஆறு ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இருநூற்று பதினைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். ஏழு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த நியூசிலாந்து அணி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர்களில் ஆர்சிப் சிங் மற்றும் குல்தீப் யாதவ் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் ரவி பிஷ்னோய் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக இருநூற்று பதினாறு ஓட்டங்கள் இந்திய அணிக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வழக்கில் அதிரடி ஆட்டக்காரர் உலகின் முதல் நிலை இருபது இருபது துடுப்பாட்ட வீரராக கருதப்படுகின்ற அபிஷேக் சர்மா கடந்த போட்டியில் பதினான்கே பந்துகளில் அரைச்சதம் கடந்து அதிரடியான துடுப்பாட்டத்தை காண்பித்திருந்த அபிஷேக் சர்மா நேற்றைய தினத்தில் அதிர்ச்சி வைத்தியம் அளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது பந்திலே பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்த இந்திய ரசிகர்களுக்கு மாற்றம் அளித்திருந்தார். அவருக்கு சிறப்பான ஒரு இணையாக கருதப்படும் சஞ்சு சாம்சன் இந்த போட்டித் தொடரிலே சிறப்பாக துடுப்படுத்த ஆடவில்லை என்பது குறிப்பிடத்தக்க. பல விமர்சனங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற அவர் நேற்றைய போட்டியில் தன்னுடைய விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் பதினைந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டம் மூன்று இடங்களாக இருபத்தி நான்கு ஓட்டங்களோடு எதிர்பார்க்காத வேளையில் துரதிருஷ்டமாக ஆட்டம் இழந்து வெளியேறினார். அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் போட்டித் தொடரில் சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அவர் நேற்றைய தினத்தில் எட்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். சகலத்துறை ஆட்டக்காரர் அதிரடி மன்னன் ஹார்திக் பாண்டியா இரண்டு ஓட்டங்கள் மற்றும் ரிங்கு சிங் முப்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு இடங்களாக முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க பத்து தசம் மூன்று பந்து வீச்சில் எண்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்திய அணி. ஆகவே முதல் முறையாக இந்த போட்டித் தொடரிலே குறைந்த விக்கெட் ஓட்டங்களை பெற்றது நிலையில் இந்த ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருந்தது குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். ஆகவே ஆறாவது விக்கெட்டுக்காக சிவம் தூபே மற்றும் ஹர்ஷித் ராணாக்கு இடையிலான ஒரு சிறந்த இணைப்பாட்டம் அதிரடியாக பெறப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஏழு பந்துகளில் அறுபத்து மூன்று ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினத்தில் சிவம் தூபே அதிரடி வான வேடிக்கை காட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் ஏழு இடங்களாக அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து துரதிருஷ்டமான முறையில் ஆட்டம் இழந்து வெளியேறிந்தார் ரன் அவுட் முறையிலே. பதினைந்து பந்துகளை நேற்றைய தினத்தில் அரைச்சதத்தை கடந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய வீரர் ஒருவர் பெறப்படும் மூன்றாவது விரைவான அரைச்சதம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக யுவராஜ் சிங் பன்னிரண்டு பந்துகள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பது ஓட்டங்களை கடந்திருந்தமை சாதனையாக இருக்கிறது. அதற்கு பின்னதாக கடந்த போட்டியில் அபிஷேக் சர்மா பதினான்கு பந்துகளில் அரைச்சதத்தை கடந்திருந்தார். நேற்றைய போட்டியில் சிவம் துபே அதிரடியாக பதினைந்து பந்துகளில் அரைச்சதம் கடந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஹர்ஷித் ராணா ஒன்பது ஓட்டங்கள், அர்ஷ்தீப் சிங் பூஜ்ஜியம், ஜஸ்பிரீத் பும்ரா நான்கு, குல்தீப் யாதவ் ஒன்று என ஆட்டம் இழக்க இறுதி நேரத்தில் ரவி பிஷ்ணோய் ஆட்டம் இழக்காது பத்து ஓட்டங்களோடு களத்திருந்த விளக்கள் பதினெட்டு தசம் நான்கு பந்து வச்சு நூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகள் இழந்து ஐம்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி இந்த போட்டியில் சிறப்பான வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக நான்கு போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் மூன்றுக்கு ஒன்று அடிப்படையில் இப்பொழுது இந்திய அணி முன்னிலையில் இருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு போட்டி மீதம் இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சு பொறுத்தவரை மிச்சல் சாண்ட்னர் நான்கு பந்து இருபத்தாறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும், ஜேக்கப் டபி மற்றும் இஷ் சோதி தலா இரண்டு விக்கெட்டுகள், மேட் ஹென்றி பாக்ஸ் தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் முப்பத்தாறு பந்துகளில் நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் ஏழு ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த சிம் சப் சைபட் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.